அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. 10ஆம் தேதி ரொம்ப அற்புதமான பௌர்ணமி, ஆனி மாதம் வருகின்ற பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மறக்காம இந்த video லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. கண்டிப்பா இது அனைவருக்கும் பயனுள்ளதா இருக்கும். இந்த ஆனி மாதம் பௌர்ணமி திதி, அதை குரு பூர்ணிமா அப்படின்ட்டு அழைப்பாங்க. ரொம்ப முக்கியம். எல்லா பௌர்ணமி திதிகளும் சிறப்பு அப்படின்னாலும் இந்த ஆனி மாதம் வருகின்ற பௌர்ணமி அப்படிங்கிறது நம்முடைய குருமார்களுக்கு மரியாதை செய்வதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லணும். நீங்கள் ஏதேனும் கலைகள் கற்றிருந்திருக்கலாம் அல்லது உங்கள் ஆசிரியர்களுக்காக இருக்கலாம். அவர்களிடம் ஆசி பெறுவது, அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாளில் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பூரணமான அனுகிரகத்தை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு ஜென்மத்தில் குருமார்களுக்கு செய்த துரோகங்களால் இன்னைக்கு அந்த குருவால சாபம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இன்றைய காலகட்டங்களில் நமக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய குருமார்களை நேரில் சந்திச்சு அவர்களுடைய பாதம் தொட்டு நமஸ்கரித்து அவர்களுடைய ஆசியை பெறும்போது அது போகும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. மறந்துடாதீங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம், முதல் விஷயமும் கூட. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமியில சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நல்லா தெரியும். 10ஆம் தேதி பின்னிரவு 3:11 மணிக்கு பௌர்ணமி தேதி முடிகிறது. அப்போ அதாவது 11ஆம் தேதி ரொம்ப அதிகாலை 12 மணிக்கு அப்புறம் சொல்லுவோம் இல்லையா, 12 மணிக்கு விடிஞ்சிருது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் வர்ற 3:11 அதுதான் கணக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க ஒரு மணி நேரம், பின்னாடி இருக்க ஒரு மணி நேரம், 2:11லேருந்து 4:11 வரணும் 11ஆம் தேதி காலையில் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க அந்த நேரத்தை. அது அந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் கிட்டத்தட்ட பிரம்ம முகூர்த்தத்திலேயே அமைந்து வருகிறது. ரொம்ப அற்புதமானது. அந்த நேரத்தில் திருமூர்த்தி பகவானை மனதில் நினைத்து உங்களுக்கு என்ன காரியமாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மனதில் நினைத்து தியானித்து வாருங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். திருமணம் நடக்கவில்லையா, திருமணம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குழந்தை வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கடன் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி உங்க பிரார்த்தனைகளை அந்த நேரத்தில் கடவுளிடம் வைக்கும்போது, பிரபஞ்சத்திடம் வைக்கும்போது கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் நீங்கள் கொள்ள வேண்டாம். இந்த பௌர்ணமி ஆரம்பிக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி அதிகாலை 2:35லிருந்து 11ஆம் தேதி அதிகாலை அந்த 3:11 வரலும் இருக்கக்கூடிய நேரம் தான் அந்த பௌர்ணமி திதி. அதில் நீங்கள் கிரிவலம் செல்வதாக இருந்தால் அந்த நேரத்தில் கிரிவலம் செய்யலாம். தானம் செய்வதற்கு, அதே போல தர்ப்பணம் செய்வதற்கு, புனித நதிகளில் நீராடுவதற்கு ஏற்ற தினம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆனி மாத பௌர்ணமி திதியை குறிப்பிட்டு சொல்லலாம். அத்தனையும் புண்ணியத்தை உண்டாக்கக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நாளை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு, இன்னும் சொல்ல போனா பெண் தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பௌர்ணமி திதியை சொல்லலாம். அவங்களுக்கு நெய்யில விளக்கு போட்டு மாவிளக்கு தீபம் போட்டு அன்றைய நாளிலே வழிபாடு செய்யும் போது நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல தியானம் செய்வதற்கு மிகவும் உகந்த தினம்.
நம்ம சித்த பெருமக்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னா இந்த நாளில் அவ்வாலயங்களில் சென்று தியானத்தில் நாம் அமர்கின்றோம் அப்படிங்கும் போது தியானம் சித்தியாகும் அப்படிங்கிறதையும் மறந்துட வேண்டாம். சத்யநாராயணர் பூஜை செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆனி மாத பௌர்ணமி திதியை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். கண்டிப்பா அது பலனை வாரி வழங்கக்கூடியதாக இருக்கும். அதே போல சந்திர வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது, முழு நிலவுக்கு வழிபாடு செய்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கையில உள்ள மரபு. நம்ம தமிழர் மரபுல இது இரண்டரை கலந்த நிகழ்வும் கூட. அதனால முழு நிலவுக்கு அன்றைய தினத்துல வழிபாடு செய்யறோம் அப்படின்னா சாட்சாத் அம்பிகையவே வழிபாடு செய்ததற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. அற்புதங்கள் நிறைந்த இத்திருநாளை மறந்துவிட வேண்டாம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம், குருமார்கள் நமக்கு வழிகாட்டிகள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில சொல்லுவாங்க இல்லையா, ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சந்திக்க முடிஞ்சதுன்னா நேரில் சந்திச்சு அவர்களிடம் வந்து ஆசீர்வாதம் பெறுவது அப்படிங்கிறது அற்புதமான நிகழ்வாக இருக்கும் இன்றைய குரு பூர்ணிமா தினத்திலே. மறக்காம இந்த பௌர்ணமி திதியை தவற விட்டுறாதீங்க. உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.